வணக்கங்க, என்னோட பேர் செல்வகுமார். சிவகிரி பக்கத்தில் பழமங்கலம் கிராமம், மின்னப்பாலத்தில் எங்களுக்கு காடு ஒரு பன்னெண்டு ஏக்கரா இருக்குது. கிணறு இருக்குது, போர் மோட்டர் இருக்குது. நான் இருக்கிறது வந்து ஈரோடு தோட்டம், முப்பது கிலோமீட்டர் இருந்து ஈரோட்டிலேருந்து. டெய்லியும் போய் தண்ணி கட்டிகிட்டு இருக்க முடியாது. அதனால் அது சிரமத்தை பார்த்துட்டு தான் ஆட்டோமேஷன் போடலான்ட்டு நான் ரெண்டு மூணு கம்பெனியெல்லாம் பார்த்தேன். இவங்களுக்கு தான் வந்து வந்து ரீசனபிளாக ரேட் இருந்தது. அப்புறம் ரெண்டு மூணு பேர் சிபாரிசு பண்ணாங்க. சரின்ட்டு தான் அப்புறம் பாட்பெரிக்கு போனோம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மோட்ரு இருக்குது. ரெண்டு மோட்டருக்கு வந்து ஒரே கண்ட்ரோல் பாக்ஸ் வச்சுருக்காங்க. கிணத்து மோட்ரு ஓடிக்கும், போர் மோட்ரு ஓடிக்கும். அதுக்கு எது வேணுமோ அது மா மாற்றி போ பண்ணிக்கலாம். அதில் ஒன்றும் சிரமம் இல்லை. அது பாட்டுக்கு ஓ ஓடிக்கிட்டு இருக்குது. வால்வு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு வால்வு போட்டிருக்கோம். எல்லாம் ஒயர் கண்ட்ரோலு, பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருக்குது. நான் ஈரோட்டிலேருந்து என்னோடய மொபைல் ஃபோன்லேருந்து அதில் ஆப்ரேட் பண்ணிக்கிறேன். நான் பண்ண முடியலைன்னா சன்னும் பண்ணிக்குவார். ரெண்டு பேரும் மா ரெண்டு பேரும் கலந்து பண்ணிக்கிறோம். நல்லா இருக்குது, நல்லா ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. தைரியமாக போடலாம். நன்றி, வணக்கம்.